Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், எண்ணில் நல்ல கதிக்கு வெற்றியே. உயர்ந்த நோக்கம். நிறைய நான் வாஸ்து போகிற இடங்களாகட்டும், ஒரு சில ஆன்மீக பதிவுகளில் என்னிடம் கேட்கக்கூடிய கேள்வி, எந்த மாதிரி ஆலயத்துக்கு போகணும் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. நான் அந்த இடத்துல சொல்லுவேன், வாஸ்துவின் ரீதியாக இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்முடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அது நம்முடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டில் இருக்கும். வருடம் ஒரு முறை நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடாக இருக்கும் பொழுது நம்ம வந்து மலை அப்படின்னு சொன்னால் திருமலை, கோயில் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பெருமாள் கோ பெருமாள் கோயில் அப்படின்னு சொன்னால் வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரம், கோயில் அப்படின்னு சொன்னாவே நம்ம திருவரங்கம். இது வைணவத்தில். சைவத்தில் நம்ம சொல்லும் பொழுது பஞ்சசபைகள்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த பஞ்சசபைக்கு நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக சைவத்தில் கோயில்னு சொல்லக்கூடிய சிதம்பரம் நடராஜ பெருமான் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். பஞ்சசபைகளில் இருக்கக்கூடிய மதுரை, குற்றாலம் இப்படி நம்ம வந்து சொல்லலாம், திருவள்ளங்காடு, இந்த பஞ்ச சபைகளில் நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் செய்வது சிறப்பு. இது ஒரு வகை. இது இது எல்லாமே இருந்தாலும் ஒரு சிலர் கேட்பாங்க, பகவான் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம். பகவான் அப்படின்னு சொன்னாவே பகம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆறுன்னு சொல்லுவோம். அந்த ஆறு குணங்களில் ஒரு மனிதன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நூறு சதவீதம் ஒரு கடவுள் கடவுளுக்கு இணையானவர். அப்போ கடவுளுக்கு இணையான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது உங்கள் உங்களோடு தான் கடவுள் இருக்கிறார். அப்போது வழிபாடு என்பது கூட தேவையில்லை. இப்போ வந்து எல்லையற்ற நாணம் யாருக்கு இருக்கோ அவர் கடவுளுக்கு நிகரானவர். எல்லையற்ற கருணை யாருக்கு இருக்கிறதோ அவர் கடவுளுக்கு நிறையான இருக்கக்கூடிய மனிதர். எல்லையற்ற ஐஸ்வர்யம் யாரிடம் இருக்கிறதோ ஒரு கடவுளுக்கு நிகரானவர். எல்லையற்ற சக்தி யாரிடம் இருக்கிறதோ ஒரு வந்து கடவுளுக்கு நிறையானவர். அதுபோல் எல்லையற்ற அன்பு யாரிடம் இருக்கிறதோ அவர் வந்து கடவுளுக்கு நிகரானவர். அதே போல் ஒரே பார்வை, எல்லோரையும் சமமாக பாய்க்கிற ஒரு நிலை, நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும், தாழ்ந்த ஜாதியாக இருந்தாலும் உயர்ந்த ஜாதியாக, எந்த மனிதனில் கடைநிலையாக இருந்தாலும் சரி, உயர்நிலை இருந்தாலும் உயர்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரே நிலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர் மனிதராக இருக்கும்போது இந்த ஆறு குணங்களை யார் கொண்டிருக்கார்களோ அவர்கள் வந்து கடவுள் கடவுளுக்கு நிகரான மனிதர்கள் தான் நம்ம சொல்ல முடியும். இது ஒரு புறம் இருந்தாலும் கடவுள் வழிபாடு வீட்டுக்கு தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை பார்க்கும் பொழுது, எந்த வீட்டில் வடகிழக்கும் தென்மேற்கும் சரியாக இருக்கிறது வாஸ்து விதிக்கு. வடகிழக்க மூடக்கூடாது, தென்மேற்க திறக்கக்கூடாது. தென்மேற்கு திறக்கக்கூடாது, தென்மேற்கு வழியாக இருக்கக்கூடாது, தென்மேற்கு திறந்த வழியாக இருக்கக்கூடாது, காலி இடமாக இருக்கக்கூடாது. வடகிழக்கு காலி இடம், அதுக்கு எதிர்நிலை காலி இடம் இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த விஷயம் ஒரு வீட்டில் இருந்தால் நூறு சதவீதம் நீங்கள் வந்து ஆலயத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய மதம், நம்மளுடைய நம்முடைய நாடு விடுமுறையின் அடிப்படையில் விடுமுறை விடக்கூடிய நிகழ்வு கிடையாது. இதே அரபு தேசத்தில் வெள்ளிக்கிழமை அவங்க தொழுகை நடத்துவாங்க, அதனால் அவங்க வெள்ளிக்கிழமை விடுமுறையாக வச்சுருக்காங்க. இதே யூரோப்பியன் கண்ட்ரியில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையாக வச்சுருக்காங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க. இது உலகம் பூரா பெரிய அளவில் இருக்கிறதுனால ஞாயிறு விடுமுறை அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டுட்டோம், அதுக்காக வந்துட்டோம். ஆனால் பழங்காலத்தில் பௌர்ணமியும் அமாவாசையும் தான் விடுமுறையாக இருந்தது நம்முடைய நாட்டில். நம்முடைய எல்லா நாடுகளிலுமே நீங்கள் ஒன்று கூர்ந்து கவனிக்கணும், எல்லா நாடுகளிலும் தன்னுடைய மதத்தை ஒட்டித்தான் விடுமுறையாக இருக்கிறதே தவிர வேறு எந்த விடுமுறையும் கிடையாது. ஆனால் நம்ம நாட்டில் மதத்தை ஒட்டி விடுமுறைகள் இருந்தது, இன்று ஆனால் மாறிவிட்டது. ஆக இப்போ இந்த இடத்துல இறை வழிபாடு என்பதே மதத்தை ஒட்டியா, அதாவது இறை வழிபாடு விடுமுறைகள் எல்லாமே மத வழிபாடுகளோடு இணைந்த விஷயமாக தான் நம்முடைய முன்னோர்களாக பார்க்கப்படுது. இன்றைக்கு நம்ம விட்டுட்டோம். அதனால் கண்டிப்பாக அமாவாசையும் பௌர்ணமியும் ஒவ்வொருவரும் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். இதை விட குறிப்பாக முக்கியமாக தென்மேற்கு எந்த வீட்டில் பாதிப்பு இருக்கிறதோ, வடகிழக்கு எந்த வீட்டில் பாதிப்பு இருக்கிறதோ, அவங்க அவர்கள் தொடர்ந்து அந்த அமாவாசை பௌர்ணமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு வைத்துக் கொள்ளும் போது நிச்சயமாக அந்த க அந்த வீட்டின் கஷ்டத்திலிருந்து நூறு சதவீதம் அவர்கள் வெளியேற முடியும் தெய்வத்தின் வழியாக. ஆனாலும் ஒரு சூழ்நிலைக்கு பிறகு அந்த வீட்டை திருத்தக்கூடிய நிலை, அந்த வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய நிலை அவர்களுக்கு அந்த தெய்வங்கள் வழிகாட்டும் என்று சொல்லுவேன். இதற்குத்தான் நம்ம தெய்வ வழிபாடு என்று என்னால் உறுதியாக கூற முடியும். அதே சமயம் உங்கள் வீட்டில் குறை இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து செல்லும் பொழுது அந்த குறை நிவர்த்தி ஆகிற நிகழ்வாக கூட இருக்கும். உங்கள் வீட்டில் தென்மேற்கு பள்ளமா, அல்லது வடகிழக்கு பள்ளமா, வடமேற்கு பள்ளமா, அல்லது தென்கிழக்கு பள்ளமா, அது சார்ந்த ஒரு ஆலயங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது அந்த ஆலயத்தின் வழியாக நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அது அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் அந்த தவறான வீட்டை திருத்தக்கூடிய நிகழ்வு இருக்கும். ஆகவே எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் நீங்கள் அந்த கட்டமைப்பை உற்று நோக்கி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு அது பொருந்துகிறதா என்று பாருங்கள். உங்கள் வீட்டோட அமைப்போடு எந்த இறை ஆலயங்கள் இருக்கிறதோ அதை தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களுக்கு நீங்கள் விடுபட முடியும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.